விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதை நாம் அறிந்திருக்கிறோமோ இல்லையோ, நம்முடைய கொள்கை பகைவர்கள் அறிந்திருக்கிறார்கள். பகை வேறெந்த பகையும் கிடையாது. சொத்து தகராறு பகை இல்லை, பாகம் பிரித்துக் கொள்ளுகிற பகை இல்லை, கொள்கை பகைதான். நாம் பேசுகிற அரசியலுக்கும் அவர்கள் பேசுகிற அரசியலுக்கும் பொருந்தாது, ஒத்து வராது என்பதுதான் அந்த கொள்கை பகை என்று பொருள். நாம் பேசுகிற அரசியல் என்ன? புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியல் தான் நாம் பேசுகிற அரசியல். நம்முடைய அரசியல் என்ன அரசியல்? தந்தை பெரியார் பேசிய அரசியல் தான் நம்முடைய அரசியல். சிறுத்தைகள் முன்வைக்கும் அரசியல் என்ன அரசியல்? மாமேதை காரல் மார்க்ஸ் பேசிய அரசியல் தான் நாம் பேசும் அரசியல், முன்வைக்கும் அரசியல். ஆகவே அம்பேத்கருடைய சிந்தனைகளுக்கு, பெரியாருடைய சிந்தனைகளுக்கு, மார்க்சிய சிந்தனைகளுக்கு எதிரானவர்கள் நம்முடைய கொள்கை பகைவர்கள். அவ்வளவுதான். நமக்கு தனிப்பட்ட முறையிலே எந்த பகையும் கிடையாது. யார் மீதும் நமக்கு சாதி அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ அல்லது வேறு காரணங்களாலோ எந்த பகையும் இல்லை. நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுவதால் அவர்களை நாம் விமர்சிக்கிறோம். ஆனால் அவர்கள் நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுகிறோம் என்பதையும் தாண்டி நாம் வலுவாக வளர்கிறோம் என்கிற பொறாமை உணர்ச்சியாலும் நமக்கு எதிரான சதிகளை தீட்டிக் கொண்டே இருக்கிறார்கள்.